நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வந்து சளி அதிகமாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஓமவல்லி தழை வந்து கிடச்சிது அப்படின்னா இதில் வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா போட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நல்லது. சளியை வந்து அப்படியே வந்து எடுத்துரும். ஒரே நாளில் எடுத்து விட்ரும் சளியை. எவ்வளோ சளி இருந்தாலும் குழந்தைங்களுக்கு இது மாதிரி கொடுத்து பழக்குங்க. மெடிக்கல்லெல்லாம் மருந்து வாங்கி கொடுக்காதீங்க. கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்லா வந்து தண்ணி கொதிக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து அரை டம்ளர் தண்ணியாக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் இதோட சத்து எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சூடாக ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ஓமவல்லி தழை இன்றைக்கி வந்து மார்க்கெட்லேயுமே கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து பறிச்சுட்டு வந்து நல்லா அலசிடுங்க. தண்ணியில் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும், அப்படியே யூஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், நல்லா வந்து அந்த இலை கொதிக்க கொதிக்க அதோட கலர்லாம் சேஞ்ச் ஆகிட்டே வருது. அப்படியே அந்த தண்ணி வந்து பாருங்கள், தண்ணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இன்னும் நல்லா கொதிக்கணும். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக கிடைக்கும். அதோட கலர் பாருங்கள். இது வந்து வாரத்தில் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எவ்வளோ அதிகமாக சளி இருந்தாலும் இருமல் இருந்தாலும் எல்லாமே வந்து சரியாயிடும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. நம்ம வந்து அடிக்கடி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறது, ஊசி போடுறது இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து உடம்புக்கு சேர்ந்துக்காது. அதனால இது மாதிரி நீங்கள் வீட்டிலேயே வந்து இயற்கையாக செஞ்சு கொடுத்து பழக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்க உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போடுறதுலாம் இன்றைக்கி நிறைய குழந்தைங்களுக்கு பிரச்சனையாகுது. ஸோ சளி லைட்டாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இன்றைக்கி சளி பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சாலே இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே அந்த சளி வந்து ஆஃப் பண்ணிடும். ரெண்டு மூணு நாள் சளி பிடிச்சிருந்தா கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம் கண்டிப்பாக. நல்லா வந்து ஆறிடுச்சு பாருங்கள், அதோட கலர் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்படியே நம்ம மேலாப்பில் அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதை வந்து நம்ம தனியாக வச்சுருவோம். குழந்தைங்களுக்கு இதை அப்படியே நம்ம வந்து கொடுக்கலாம். குடிப்பா, குடி, கீழே ஊற்றாம குடி. இந்தா ஆ காட்டு, ஆ காட்டு, ஆ காட்டு.
நல்லா இருக்கா?
கசக்குது.
கசக்க தான் செய்யும், குடி. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க, குழந்தைங்களும் குடிப்பாங்க. அந்த அளவுக்குலாம் இது வந்து ரொம்ப கசப்பாலாம் இருக்காது, ஒரு அளவுக்கு தான் கசப்பாக இருக்கும். குடிக்கும்போது எதுவுமே தெரிஞ்சுக்காது, குடிச்சு முடிச்சோன்னே ஒரு மாதிரி இருக்கும். மற்றபடி இது ஒரே நாளில் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சளி எல்லாத்தையுமே வந்து க்யூர் பண்ணிவிடும். கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், என் பையன் எந்த அளவுக்கு அது விரும்பி குடிக்கிறான்னு. கண்டிப்பாக வந்து சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை கொடுத்து பழக்குங்க. அக்கா கொடுப்பா. எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம். ஒரு வயசு குழந்தைங்கலேருந்து ஏழு எட்டு மாதம் குழந்தைங்களுக்கே இது கொடுக்கலாம். சும்மா கொஞ்சமாக கொடுங்க, சங்கில் ஊற்றி கொஞ்சமாக கொடுத்து பழக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.